தலைக்கு ஏறுது எனக்கு. அது அது வந்து எனக்கு எனக்கு வந்து எனக்கு பொறுமை கிடையாது. எனக்கு பொறுமை இல்லை.
என்ன வேணும்? இருக்க குழந்தைய அளவுக்கு இந்தா
அடி போட்டுடா.
எல்லாத்தையும் மிதிச்சுக்கிட்டு போகுது.
தக்காளி ஒரு மிதி மிதி பாப்பா எகிரி.
தக்காளி சாப்பிடணும்.
கண்ணில் வச்சுடுற மாதிரி மிளகைய
உனக்கு கொட்டி முனோஜ் எடுத்ததே.
ஏய், அது ஃப்ரை ஆகாம அடுத்த ப்ராசஸே கிடையாது தெரியுமா?
ஏன் முனோஜ் இப்படி பண்ற? போதும் முனோஜ், அறவே கடை கொட்டு முனோஜ்.
அவன் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் தக்காளி எடுத்து கொடுத்துட்டான்.
அடுப்புலே உட்காரு.
வாயில போட்டு அப்புறம் வேவிச்சுக்கிட்டு.
ஏய், இந்த பக்கம் இல்ல இருக்கு, எல்லாரும் இந்த பக்கம் போறோம்.
பைத்தியக்காரனுங்க.
அக்கா அங்க எதுவுமே இல்லக்கா, ஒரு கோயில் இருக்குங்க, அவ்வளவுதாங்க.
நாங்களாம் போயிருக்காங்களா? ஒரு மஷ்ரூம் இல்லை. நாங்களாம் ஒரு மஷ்ரூம் இல்லை. எவனோ அந்த கார்ல ஒருத்த போனோம், அவங்களோட தோப்பு தான் இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு அவங்க போறாங்க, தெரியாதவங்க புதுசா வரவங்க போறாங்க.
அவன் பிஸ் அடிக்க போறான்.
நம்ம பார்த்துட்டாங்கிறதுக்காக
தெரியுதா?
அதுக்குதான் வயசுல மூத்தவனா இல்லைனாலும் சின்னவன் சொல்றது கேட்கணுங்கிறது.
ஏ, கொஞ்ச நேரம் வாய மூடுறா. சொன்னதே எவ்வளவு நேரம் தான் சொல்லிட்டு இருப்ப.
எப்படி
அண்ணா, இது எரிஞ்சிருச்சா இல்ல இப்படிதான் இருக்குமா?
நான் அதை நீங்க நீங்க வந்து அழுகுறவன்னு நான் சொல்லுவேன். நீங்களே அழுகுறவன்னு சொல்லுவேன்.
நாங்களாம் அழுவ மாட்டோம், எங்களுக்குலாம் பொறுமை இருக்கு.
பாப்பா சொல்றத கூட கேட்பேன், நீ சொல்ல கேட்க மாட்டேன்.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இந்த அந்த கறி எடுத்து இங்க இருக்கிற நாய்ங்களுக்கு போட்டு வந்துடும் பச்சைக்கறியை.
எங்கேயோ வியூ பாயிண்ட் போற நீ போலியா?
அதானே நீங்க போலியானோ?
எங்க
ஏய், இது அடுப்பு புடிக்குதுடா.
அண்ணா
இங்க பாருடா, இது எரியுதுடா.
சரி, ஆமா, அதுக்கு நான் என்ன பண்றது? எப்படி மறைக்கிறது?
நான் இது போட்டு உண்ணா பாத்துக்கலாம்.
டேய், தம்பி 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 இரு தம்பி.
இல்ல உடுப்புல எவ்வளவு பிள்ளை கொட்டணும்?
டேய் டேய் டேய்,
ஏ முழுசா போடுறோம். பாப்பா வேண்டாம் வேண்டாம், நீரு மழை வந்துருச்சு,
பாப்பா
இது இது இது
இது மேல வைக்கா.
ஏய் தம்பி, மழை வந்துச்சுன்னா அங்க ஒரு கூடாரம் இருக்கு பாரு, அங்க கூட இருக்கும் பாக்கலாம். பேசாம.
உட்காந்து சமைச்சிட்டு உட்காந்துருங்க பொழுதா வரலாம்.
ஆ சரி, நான் சமைச்சுக்கிறேன்.
நான் இங்க பாரு.
சூடே இல்லையா?
சூடாகாதுடா. அது எப்பயுமே சூடாகாதுடா, அவ்வளவுதான்டா சூடாகும், கீழே தான்டா சூடாகும்.
இந்த குண்டா வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. நான் கையை வைக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு நேரம் பிடிக்கிறேன்னு பாருங்க.
ஏய் எப்பயுமே ஏ
உள்ள வந்து இது வெந்துகிட்டு இருக்குது அரை மணி நேரமா.
அமுஞ்சா போச்சுண்ணா.
ஏய் எரியுதுடா, எப்பயுமே சூடாகாதுடா.
இல்ல எரியுது எரியுது எரியுது.
சரி
ஐயோ, ஏய் என்ன இவங்களெல்லாம் கூட்டிங்க போயிட்டு வாண்ணா ப்ளீஸ். நான் அரை மணி நேரம் கழிச்சு வாண்ணா.
அதான் வியூ பாயிண்ட் போடான்னா போக மாட்டேங்கிறானே.
டேய் எந்திரிச்சு போடா.
முடிச்சு விட்டேன்.
ஏய் எந்திரிச்சு போயிட்டு வாடா.
அக்கா, ரெண்டு பேர்த்துக்கோசரம் அந்த காரை எடுத்து போயிட்டு வர முடியுமாக்கா?
போயிட்டு வாங்க, தயவு செஞ்சு போயிட்டு வாங்க.
உங்க ரெண்டு பேத்துக்காக இல்ல, எங்க நாலு பேத்துக்கு.
எங்க நாலு பேத்துக்காக போயிட்டு வாங்க.
ரெண்டு பெருசா நாலு பெருசா?
ரேங்க்ல ரெண்டு தானே பெருசு, நாலு க்ளோஸ்ல.
கேட்டுக்கா.
ரேங்க் பரவாயில்ல, மெஜாரிட்டில யார் பெருசு?
எங்களுக்கு ரேங்கே வேண்டாம்டா, நீங்க போயிட்டு வாங்கடா.
மெஜாரிட்டில யார் பெருசு?
சரி கொட்டை என்னத்த கொட்டை எடுத்தது.
பொறுமையா தான் வேணும்.
இருந்தா
இங்க பாருங்க, பன்னெண்டு மணி தான்
மனோஜ், இஞ்சி பூண்டு வேகவே இல்ல.
இல்ல அது எண்ணெயில தான் இருக்கு, ஃப்ரை ஆயிரும்.
உங்களுக்கு டைமு. சமைச்சிட்டு கார்ல போக போக சாப்பிட்டுக்குங்க. நீங்க உட்காந்தான் சாப்பிடுவீங்கன்னா அப்ப நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
இது
எப்படி மனுஷனா
ரெண்டு
தட்டான வாய்
இருக்க மாட்டேன்.
வால் முளைச்சுக்குமா?
கம்முன்னு தட்டு.
மிளகா பொடி எங்கடா? நான் எல்லாமே அங்கதானே இருந்துச்சு.
ஏன் காலுக்கிட்ட கிடக்குது பாரு.
அனாதி இது அனாதி
இல்ல கொட்டு பிள்ளை ஏப்ல அக்கா போட்டு பண்ற.
போட்டுரு மீனா, போட்டு போட்டு.
எல்லாத்தையும் போட்டுருவா.
இரு இரு, இதை ஒரு ஒரு ஃப்ரை மட்டும் பண்ணிட்டு
டேய் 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 வேஸ்ட் பண்ணாதீங்கடா.
தம்பி ஒண்ணு பண்ணனா
நான்
ஒழுங்கா வேக வைங்கடா.
உருப்படியா பண்ண விடுறியா?
எல்லாம் சாப்பிட்றது பிரயோஜனமே இல்லை.
அவங்க கிட்ட விறகு வாங்கிட்டு இருந்தது அங்க கடைக்கு போய் அதை பத்த வச்சா கூட வேகமா இருக்குன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டுமா அப்படி
வேவலைன்னா எந்த பிரயோஜனமே இல்லை.
போ போய் வாங்கிட்டு வா, போ.
ஆ அது
கேசவா நம்ம இது கூட்டுருமாடா?
ஏய், இன்னும் கொஞ்சம் போடு, மல்லித்தூள் போடு, அது எல்லாத்தூளையும் போட்டுரு.
நான் அதெல்லாம் ஆகாத காரியம்.
இதே போதும் மீனா. இது
கொண்டு வந்துருங்கடா.
பாருங்க இருக்கா? ஏன்னா இங்கேயும் மூணு கல்லு தான் இருக்கு.
விறகுலாம் இருக்குது,
விறகுக்கான பஞ்சம்.
எடுத்து இந்த கேஸும் எரியல அடுப்பும் எரியல, வீணா போனதா இருக்குது. இப்போ கல்லை கூட்டிங்க இருக்கிற மாறு விளக்கு இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து
நான் எங்கக்கா போடுறது?
இங்கேயே கொண்டு வந்துட்டீங்கன்னா பெட்டர்.
எங்க இப்ப சிலிண்டர்லாம் நவுத்துறோம்ல. நான் முத போய் விறகு எடுத்துட்டு இங்கேயே போடலாம், இங்கேயே செஞ்சிடலாம். நீ ரெடி பண்ண போய் விறகு எடுத்துட்டா?
அவ்வளோதான் குண்டா கொண்டாந்து வைங்க, இந்த மாறு எடுத்துருவாரு. இது
அக்கா குண்டா எடுத்து வந்து
போய் மாறு எடுத்துட்டு வந்து பத்த வை, நான்
ம் சரி நாய் கட்டி விடுமா.
போய் செருப்பு வா போ.
அது நனைஞ்சுதான் இருக்கும். அவனுங்க இது எப்படி வந்து பத்துறாங்கன்னு பாப்போம். வாசம் வருது, வாசம் வருது.
இவனுங்க பண்ற அலம்புலயே நமக்கு டென்ஷன் ஆயிர மாட்டேங்குது.
ஓ சாமி, நான் அடுத்த வாட்டி இவனை கொஞ்சம் கூட்டு வர வேண்டாம், நம்ம தனியா வந்துக்கலாம். நான் சரியா?
ம்
இவனை கூட்டு வந்தது எப்படி தெரியுமா இருக்கு? பெரியப்பாவையும் அப்பாவையும் சேர்த்து கூட்டு வந்த மாதிரி இருக்கு.
ரெண்டு பேர்த்தோட ட்வின்ஸ் அவன். மீனா தக்காளி தயிரையும் போடு, கறியும் போடு, இப்பயே
தக்காளி போட்டுறவா?
ம் போட்டுரு, தயிரையும் போட்டுரு,
காலையில இருந்து சாப்பிடல, ஒழுங்கா சமைக்கல பண்ணு.
சரி,
ரெண்டு தயிரையும் போட்டுரு.
லெமன் வாங்கிட்டு வந்தீங்க?
லெமன் வாங்கிட்டு வந்துருது.
ம்,
லெமன் எல்லாம் நைட்டு புரிஞ்சிட்டு வந்தீங்களா?
ம்
சரி காலையில.
இன்னும் கொஞ்சம் உப்பு போடு, இது கொஞ்சம் வதங்கட்டும்.
மீனா
உப்பு கொஞ்சம் போடு. தக்காளி லைட்டா வதங்கட்டும்.
முன்னாடியே போட்டேன், முன்னாடியே போட்டேன்.
இன்னும் கொஞ்சம் போடு, தக்காளி வதங்க. உப்பு போடுற அளவு பார்த்துக்கோ. அப்புறம் இது தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் நீயே போட்டுரு.
ம் ஓகே.
இந்த பாப்பா நான் குடுக்கல. இந்த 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 இங்க பாருங்க, அப்பாட்ட அப்பாட்ட இருக்கு பாரு.
ஆ
வேலை முடிஞ்சு.
உப்பு காரம் இருக்குமாம்மா?
ஒரு கல்ல
எதுக்கு இது?
பார்க்க சொன்னேன், காரம் போடு.
விளையாடுறதுக்கு தான் எடுத்து வந்தீங்களா?
போதும் போதும்.
சரி சரி, என்ன விளையாட்டு விளையாடலாம்?
கணக்காக போட்டுக்கலாம், நைட் வந்தால் நல்லா சீக்கிரம்.
ஆ நீங்க தெரியுறீங்க
தெரியல தெரியல தெரியல.
தெரியுறீங்க தெரியுறீங்க தெரியுறீங்க.
நான் அடுப்பு தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அடுப்புதான் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
என்ன இருக்கும் வாயில வைக்கிறேன்.
கோயில் வேற அளவுக்கு இதுக்கு இதை வச்சு என்ன பண்ண முடியுமோ பண்ணிருங்க.
பத்த வைங்க.
ஏய் வரவையாதுங்க,
எங்கடா வந்து ஓண்டானே
நான் அங்க போயிட்டு அவங்க எரியுமாண்ணா?
ஏய் வரவையாதுங்கடா,
எரியுதா?
ஏ ஃபர்ஸ்ட் சோவையை போட்டு பத்த வைங்கடா.
ஏய் வரவையாதுங்கடா.
எரியாது. கோவை போட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு ஒன்று தீய
சோவைக்கு ஆனா இது போட்டு
வர வைங்க.
இங்க அந்த எண்ணெய் இது வைக்கிறதா நல்லா எரியும்.
இருங்க இருங்க, அதுதானே வைக்கிறேன், பிடிக்க மாட்டேங்குது.
அப்படியே பேசாம அப்படியே அப்படியே பேசாம ரூமை போட்டு நைட்டு தங்கிட்டு நாளைக்கு
பாப்பா வச்சிருக்க குச்சியை வாங்கி அதுல வை.
அதல்லையா
பொறுமையா விசாரிச்சுட்டு போ.
அதல்லையா?
ஏன் நாளைக்கு இருக்க எல்லா ஃபால்ஸும் பார்த்துட்டு பொறுமையா போவோம்.
இதுக்கு வேற எங்கேயோ தங்குற மாதிரி இருந்திருந்தா போயிருந்திருக்கலாம் வேற பக்கம்.
பாய்
நான் எடுத்து வேற வேணா கூட வேற கூட வைக்கலாம்.
அம்மா பொண்ணு எங்கடா?
காட்டு தீ குபு குபுன்னு எரியுது. அதெல்லாம் என்ன எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
ஐயோ
ஆமா,
பொண்ணு இந்தாங்க. ஏய் இந்தா, ஏய் இந்தாப்பா.
திடீர்னு எரிமலை வெடிச்சிட்டு வருது, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது வந்து நேச்சுரல் கலாமிட்டி, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுவும் நேச்சர் தான். நேச்சர்ல இருந்தே எடுத்து நேச்சர்லயே பண்றது தான்.
என்னை எதையும்
ஐயோ அமுஞ்சு போச்சு.
இருடா இருடா இருடா, அது பிடிக்கிட்டுடா, போதும்டா, இருடா பிடிக்கிட்டுடா.
பண்ணாதே. டேய் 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 டேய்.
இந்த இலக்கெல்லாம் கிடக்குது, அதை எடுத்து போடுறா கேசவா. காஞ்சி தானே கிடக்குது அதெல்லாம். ஆ நீ இருக்க பாரு, நான் எல்லாம் கொண்டே வந்துட்டேன். அவ்வளோ
இருக்குதா வரவு?
எப்ப எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வர.
எங்க இருந்துச்சு
இந்தா இவத்தை தான் கிடந்துச்சு.
இந்த விரவு? இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா கேட்டாங்க.
நான் நீ ஒரு ஆளுடா கதை
நான் தான் இருபத்தஞ்சு ரூபா தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்.
நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
உனக்கு எந்திரிச்சுக்கிட்டு ஆடுதுடா, ஒண்ணும் இல்லடா, வேற எதுவுமே இல்லை.
ஏலே எங்க கிடைச்சி இத்தனை வருவோம்?
நான் இவத்தை தான் நான் கோயில்ல தானே கிடந்துச்சு.
சரி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாறு மாறு போடு எரியும்.
ஆ உள்ள இது எதுவுமே பிடிக்க மாட்டேங்குதுண்ணா.
இந்த மாறு மாறு போட்டா பிடிக்கும்டா.
இது மேல போட்டுட்டா
போடு போடு, ஈரமா இருக்குதுல்ல கேசவா.
பாப்பா கொடுக்கட வாங்கிக்கிறா வேடா.
கொண்டா குடு.
இந்த இந்த
இலையெல்லாம் கூட்டிட்டு வந்து போடணும் இதுல.
இந்த மாறு வச்சா பிடிக்கும். பிடி.
இது இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தியா?
அது எரியுதா இல்லையா? அது காத்து படம் தானே பிடிங்க.
காசு
இது போட்டா எரியாது. இது போட்டா எரியாது.
அடுத்த மிஸ்ட் வருது.
வெதர்மேன்
நான் இப்படி போட்டேன்னா எப்படின்னா எரியும்?
இங்க அங்க கொடுங்க.
மாறு தானே சீக்கிரம் எரியும்.
இதுதான் சீக்கிரம் பிடிக்கும். சென்னைக்கு அனுப்பி விட்டுருமாடா அவன்.
நான் நீ அமுக்கிட்டேன்.
தெரியுதுடா.
அங்கே இருந்துச்சு, இங்க காய்ந்த இங்க இருக்கலாம் இருக்கலாம்.
பேப்பர் இது இல்லையா?
அம்மா யார்கிட்ட?
ஆ சரி பை குடுமா.
இரு இரு இங்க இரு.
இரு இரு எரியுது எரியுது எரியுது
எல்லாம் ஒரே பக்கமா போட்டேனா?
எரியுது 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 எரியுது. வண்டியில கூட பா காகிதம் கிடந்துச்சு.
இந்தாப்பா.
கொடுப்பா.
காகிதம் தான் எல்லாம் உள்ள கிடக்கு.
போடுறேம்மா, நான் இங்கே போடுறேம்மா. நான் நெருப்பு நெருப்புல வைக்கிறேன்பா, நெருப்புல வைக்கிறேன்பா, அடுப்புல வைக்கிறேன்பா.
இவர் ராஜேஷன் தான், ராஜேஷன் தான்.
கொடுப்பா, அடுப்புல வைக்கலாம்பா.
வேவு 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 வேவு.
ஏய்
மணி பன்னெண்டா?
பதினொன்னு முக்கால். மீனாக்கா என்ன சொல்லிச்சு தெரியுமா?
பன்னெண்டு மணிக்கு சாப்பிடலாம் இருந்துச்சு.
இல்ல இங்கேயே தங்கிடலாமான்னு கேக்குது இந்த கோயில்.
இல்லை அடுப்பு எடுத்துக்கோ, குண்டா எடுத்துக்கோ, குண்டா எடுத்துக்கோ.
இழுத்து போடலாம் முடிஞ்சு. ஏய் இதெல்லாம் தெரியற மாதிரியே எனக்கு ஒன்றும் தெரியல, ஈரமா இருக்கு.
அடுப்பை கேஸ் ஆஃப் பண்ணு. எரியுதுடா. நான் எடுத்துருந்து போடுற அதான்டா இது ஈரமல்லடா. ஒரு மணி நேரமா இதை வச்சு இன்னும் குண்டாவே சூடாகல.
குண்டா மேல சூடாகாது. இப்படி எரிஞ்சாதான்டா மேல சூடாகும். இதுதான் சூ- மேல சூடாகுறது.
இதான் நான் அந்த அந்த பக்கம் பிரிச்சு வைக்க.
மனோஜ் தயிர்ல எடுத்துட்டு
ஏய் இதை வேணா அதெல்லாம் எடுத்துடணும்.
இரு இரு இரு, குண்டா கவுந்துட்டு போ. நேரம் கரெக்டா இருக்கும்.
இப்பதான் ஆட்டம் ஆரம்பிச்சு.
இது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறம் தயிர் போடல.
அப்பப்ப இந்த
சாப்பிடுறீங்களா?
எங்களுக்கே பத்தாதுங்க, வராதீங்க, சும்மா தான் கூப்பிட்டோம்.
யாரு
வைடா வைடா, அடுப்புக்குள்ள வைடா. எங்களை மாதிரி trip ல வந்து பிளான் பண்ணிடாதீங்க. இப்படி வந்து சமைக்கணும்னு ஒன் டேல வந்து சமைச்சு சாப்பிட்டு ஊரை சுத்த நினைச்சீங்கன்னா வேண்டாம் வேண்டாம்.
வாய் என்ன செய்யும்?
தயவு செஞ்சு ஹோட்டலில் காசு கொடுத்து சாப்பிட்ருங்க.
என்ன
செய்யும்.
இந்த மாதிரி ஒரு சுடு தண்ணியும் கூட வச்சுக்காதீங்க.
நீங்களே வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டா, இவங்க சொன்னது கரெக்டானு.
போதும் போதும் போதும், அடி பிடிக்குது.
தயிர் போடுறீங்களா?
ஆ கொடு.
இன்னும் போட்டுருக்கீங்களா?
பெரிய காத்தடிச்சுக்கிட்டே இருக்கா.
பரவாயில்லடா, இதுவே குடுக்குன்னு எரியும்டா. அடுப்பு மட்டும் மூடிக்கிட்டே இருந்தீங்க அடியில.
அதுதான் பாத்துக்கிறது. லட்சதான் அடி பிடிக்குது, கறி பிடிக்குது.
இல்ல அடி பிடிச்சாலும் சரி, கறி பிடிச்சாலும் சரி, வெதி போடுவேன்.
ஏ போதும்டா.
அக்கா எல்லாத்தையும் போட்டு அடிச்சுடுங்கக்கா. புது கலவை.
இங்க பாரு தயிர்.
போச்சு, நான் வர கடத்தை சாப்பிடவே மாட்டேன்.
சரி சாப்பிடாத.
ஐயோ
அது நீ பிராய்லர் கோழிங்கிறது சாப்பிடுவாங்க.
நான் கறி திங்க மாட்டேன்ல, சோத்து தானே திம்பேன். கறி திங்க மாட்டேன்ல.
அப்ப அது மட்டும் பிராய்லர் தானே, அது கடை தானே.
எதுடா இப்ப கறி திங்க மாட்டேன் நானு.
போதும் தங்க, போதும் போதும்.
அப்ப ஆனா கறியே கறிக்கே ஆனா ஒரு தயிருக்கு என்னன்னா
எரிட்டு எரிஞ்சு முடிக்கிட்டு எரிஞ்சு முடிக்கிட்டோம் எரிஞ்சு முடிக்கிட்டோம்.
ஏய் தயிர் இந்த கடத்தையெல்லாம் சாப்பிட மாட்டேன் நானு.
ஓ மனுஷன் பேசுவானடா, பேசாம இருடா.
இந்த அட்டை வீட கொஞ்சம்
அட்டையை வைக்க வேண்டாம், காத்தடிக்காம புடிச்சுக்க.
இந்த குச்சி
எப்படி
சீச்சி சாப்பிடுவியா?
இந்த குச்செல்லாம் மட்டும் உள்ள சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆஹா, நான்
அப்புறம் சீ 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 சீன்னு இருந்தா
சீச்சி வந்துருச்சு, ரெடி.
ஓ ஐயோ ரெடி.
பெரிய குச்செல்லாம் வச்சு விட்டா வேலை முடிஞ்சுச்சு. பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் அது பாட்டு பொறுமையா இருக்கு.
புடிச்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு. இப்ப பாரு, இப்பயும் நான் சொன்னதான் நடந்துருக்குது கரெக்டா.
இங்கே பாரு, இந்த பக்கம்லாம் பிடிச்சிருச்சு பாரு.
அந்த அடுப்பு எரியல, நான் சொல்ற அடுப்புல தான் எரியுது. அப்பயும்
சரிடா டேய். எத்தனை மணிக்கு தான் போய் இருட்டும்?
இன்னும் இருட்டும். ஆ அஞ்சரை கிலோ இருட்டு போயிரும்.
இருட்டும் அஞ்சு மணிக்கு இருட்டிடுமா? எத்தனை மணிக்கு விடியும்?
பாத்து
ஆ குடுப்பா குடுப்பா. இந்த அந்த மொட்டை மண்டு மொட்டை மாதிரி சுத்தம் பண்ணதுலேயே அடிக்கலாமா?
ஆஹா.
ஏன் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான்.
வெறி எரியுண்ணா.
சரி சரி சோத்த கொடு, சோத்த கொடு.
எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ ஒரு மில்லியன் வியூஸ் போச்சுன்னா பரவாயில்ல.
கறி
வீடியோ கஷ்டம் நடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சரி.
போதும்.
டேய்,
ஈரம் ஈரம் வீராசிகளின் மறுஉருவம்.
போதும், ரொம்ப கிண்டாத அதுல இதை வச்சு.
இதுலயே சாப்பாடு போட்டு கிளறி சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும்.
எனக்கு இந்த வாந்தி எடுத்தனால நாக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. எனக்கு என்னன்னே தெரியல.
அதனால டேஸ்ட் இப்ப
மண்ணு தின்னு கொஞ்ச நேரம் சரியா போயிடும்.
மண்ணு தின்னாலும் சரியாவாதுடா.
உண்மையாலும் தான் நான் இயற்கை விஞ்ஞானி, நான் சொல்றேன் கேளு. வாந்தி எடுத்த பிறகு நர நரன்னு இருக்கிறது வாங்கி மண்ணை கொட்டினே சரியா போயிடும்.
ஏய் ஏண்டா உங்களுக்குலாம் வாய் வலிக்காதாடா, பேசாம
ஏன்னா
மாட்டு சாணி இருக்குதாங்க, மாட்டு சாணி.
இருங்கடா.
சாப்பிடு.
மாட்டிட்டானியா?
மாட்டு சாணி தான். சித்தப்பனுக்கு வாயில் போட்டுடலாமா?
ஏன் இந்த பக்கம் எரிய மாட்டேங்குது?
யாரு யார் அடிப்பா?
என்னைய அடிச்சு என்னைய
அதான் யாரு?
நான் தான் அடிப்பேங்கிறதுக்கு தான் என்ன என்னங்கிறோம்.
நைட்டு வந்தெல்லாம் அடிச்சு விடுவாங்க.
அடுப்பு அணைஞ்சு போச்சு.
அந்த